ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பெண்கள் வந்து நம்மளோட பணத்தையும் நேரத்தையும் கூடவே ஆரோக்கியத்தையும் சேமிக்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வல்லாரக்கீரையை நான் வந்து காய வச்சு எடுத்துருக்கிறேன். அது எதுக்காக அப்படின்றத லாஸ்ட்டாக வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது 4 லிட்டர் வந்து சர்ஃபெக்சல் வந்து மேட்டிக் லிக்விடு தான். இது வந்து ஃப்ரண்ட் லோடுக்குள்ளது. 4 லிட்டரோட பேக் இதை வந்து 885 கிட்ட போட்டிருந்தது. ஆனால் நான் வாங்கினது வந்து 600ஆ 650யான்னு தெரியல. டெலிவரி சார்ஜோட 650க்கு வந்து வாங்கியிருந்தேன்னு நினைக்கிறேன். இப்போ நான் உங்ககிட்ட ஏரியல் வந்து காலியான பாட்டில் தான் நான் வந்து காட்டினேன். அதில் 1 லிட்டரே 255 வந்து போட்டிருக்கு. நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா 255 கொடுத்து தான் நாம் வந்து வாங்கணும். இப்போ நான் இந்த 4 லிட்டர் நான் வந்து வாங்கும்போது எனக்கு 4 மந்த்துக்கு இது தாராளமாக வந்து காணும். இதே அந்த பாக்கெட்டில் வாங்காமல் அந்த பாட்டிலில் நம்ம வாங்கினோம் அப்படின்னா நம்ம 1 லிட்டரே வந்து 255க்கு வந்து வாங்குகிறோம். அப்போ நம்ம 2 லிட்டர் வந்து 510க்கு நம்ம வந்து வாங்க வேண்டியிருக்கும். பட் நம்ம 4 லிட்டரே நம்ம வந்து இங்கே 600 கிட்ட தான் கொடுத்து நாம் வந்து வாங்குகிறோம். ஸோ நமக்கு எவ்வளோ ஒரு அமௌண்ட் வந்து சேவ் ஆகுது அப்படின்றத நாங்கள் இதிலிருந்தே வந்து நம்ம வந்து பார்க்க முடியும்.
இதை நான் அமேசான்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து ஒரு சில விஷயங்களை செய்யும்போது நம்மளோட பணம் வந்து எவ்வளவோ மிச்சமாகும். அதை நாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனித்து வந்து சேவ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வீட்டில் நம்ம வந்து நிறைய பேர் வந்து ரேஷன் அரிசி வந்து வாங்குவோம். ஆனால் அதை கடையில் வந்து திருப்பி கொடுத்துட்றோம், யூஸ் பண்ணுறதில்ல. பட் வந்து நீங்கள் ரேஷன் அரிசியில் தாராளமாக வீட்டில் வந்து தோசை செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நீங்கள் பார்க்குற தோசை வந்து நான் ரேஷன் அரிசியில் வந்து செஞ்ச தோசை தான். இதில் வந்து ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து நான் சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி கிறிஸ்பியாக வர்றதுக்கு நம்ம வந்து புழுங்கல் அரிசி பாதி, பச்சரிசி பாதி சேர்த்தோம் அப்படின்னா நல்லா தோசை கிறிஸ்பியாக நமக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் வந்து நான் கடையில் வாங்கின இட்லி அரிசியோ சாப்பாட்டு அரிசியோ எதுவுமே நான் வந்து சேர்க்கலை. ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஷன் அரிசி மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து தோசைக்கல்லில் வந்து அதிகமாக ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணாமல் ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிறைய வந்து ஆயில் வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகும். பட் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நாம் வந்து இந்த மாதிரி எண்ணெய் வந்து தேய்க்கிற அந்த உட்டன் இதில் வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து எண்ணெய் வந்து நம்ம நிறையா வந்து யூஸ் பண்ண வேண்டாம். லைட்டாக அதை நம்ம தொட்டுட்டு நம்ம தோசைக்கல்லில் வந்து அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எண்ணெயும் வந்து நிறைய வந்து சேவ் ஆகும். நம்மளோட தோசையும் நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவே வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஈவினிங் வந்து வந்த உடனே வந்து குழந்தைங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து லஞ்ச் பாக்ஸே நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நமக்கு வந்து ரொம்பவே டைம் வந்து சேவ் பண்ண முடியும். ஏன்னா லஞ்ச் பாக்ஸும் வாட்டர் கேனும் க்ளீன் பண்ணாமல் இருந்தால் அந்த மார்னிங் நமக்கு எந்திரிச்ச உடனே ரொம்ப வந்து டென்ஷனாக இருக்கும்.
இன்றைக்கி குழந்தைங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கே டைம் அதிகமாகிடுச்சு. ஸோ எனக்கு ஈவினிங் வந்து க்ளீன் பண்ண முடியல. இப்போ நான் நைட் ரொட்டீனோட சேர்த்து வந்து க்ளீனிங் வேலையும் வந்து பார்த்துட்ருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டேன். எனக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருந்தனால சட்னியோ நான் சாதமோ எதுவுமே நான் வந்து ரெடி பண்ணலை. அப்போ நீங்கள் சைடிஷ்க்கு என்ன சாப்பிடுவீங்கன்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இந்த
பொடி தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இந்த பொடி வந்து பார்த்தாலே தெரியும் க்ரீன் கலரில் இருக்கும். நான் உங்ககிட்ட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி வல்லாரைக்கீரை இட்லி பொடி தான் இது. வல்லாரைக்கீரையை நான் வந்து இந்த மாதிரி இட்லி பொடி வந்து செஞ்சு வந்து சாப்பிட்றேன். நீங்கள் வந்து நம்ம சட்னியோ தக்காளி சட்னி எந்த இது எடுத்துக்கிட்டாலும் அதே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதை விட அதிகமாக தான் இதில் இருக்குது. ஏன்னா இதில் வந்து கருப்பு உளுந்து, எள், கடலைப்பருப்பு, இந்த மாதிரி நிறையா பூடு, இந்த மாதிரி நிறைய இம்யூனிட்டி கொடுக்குற ஐட்டம்ஸாக நான் வந்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ தாராளமாக நாம் வந்து நாமளும் எடுத்துக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த பொடியில் நாம் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து தான் சாப்பிடணும், வேறு எதுவும் வந்து சேர்க்காதீங்க. ரீஃபைண்ட் ஆயிலெலாம் சேர்த்து சாப்பிடாதீங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் மட்டுமே வந்து எடுத்துக்கோங்க. குழந்தைங்களோட ஞாபக மறதி அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் உள்ளவங்க வல்லாரைக்கீரையை வந்து அதிகமாக குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ஞாபக சக்தி அதிகமாகும், நம்மளோட கண் பார்வை வந்து தெளிவாகும். இந்த வல்லாரைக்கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த பொடியோட ரெசிபி வேணும் அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பொடி செய்யும்போது நெக்ஸ்ட்டு இன்றைக்கி எவ்வளோ தான் டயர்டாக இருந்தாலும் என்னால் சமைக்கவே முடியலை. ஆனால் வந்து என்னோடய குழந்தைங்களுக்கு நான் வந்து இட்லி பொடி இருந்ததுனால என்னோடய டைமையும் நான் சேவ் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் என்னால் வந்து சாப்பாடு வந்து கொடுக்க முடிஞ்சது. எனக்கு திடீர்னு மார்னிங் வந்து ஒரு பெண்டோ கேக் வந்து ஆர்டர் வந்து இருந்தது. கரெக்டாக நான் வேலையெல்லாம் செஞ்சு முடித்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து டியூஷன்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் எனக்கு இந்த கால் வந்தது. மார்னிங் வந்து 6 o'clock வந்து ஒரு பெண்டோ கேக் வேணும் அப்படின்னு. நம்ம எவ்வளோ தான் டென்ஷனில் இருந்தாலும், நம்ம எவ்வளோ தான் டயர்டாக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு வேலை வரும்போது அதை நம்ம வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிடணும். அப்போ தான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு லெவலுக்கு நம்மளால் வந்து போக முடியும். நமக்கு நாமளே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். நமக்கு எவ்வளோ தான் டயர்டாக லோன்லியாக ஃபீல் பண்ணும்போதும் நம்மளோட ஒர்க்கை நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்றது மட்டும் நம்ம மைண்டில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். குழந்தைங்க, ஹஸ்பண்ட், வேலை, இந்த மாதிரி எந்த ஒரு திங்கிங் மைண்டில் இருந்தாலும் நமக்குன்னு உள்ள ஒர்க்கை நாம் வந்து செய்யணும் அப்படின்னு நம்மளை நாமே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு சுற்றி யாரும் இருக்க மாட்டாங்க, நம்மளை நாம தான் வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். ஸோ நான் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு கட கட கடன்னு கேக் வந்து நான் சாப்பிட்றதுக்கு முன்னவே வந்து கேக்கை வந்து உள்ளே வச்சுட்டேன். கேக் டின்னில் வச்சதுக்கப்புறமா நான் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஐசிங் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே குழந்தைங்கள வந்து தூங்குறதுக்கு நான் வந்து விரிச்சும் போட்டுட்டு வந்துட்டேன். குழந்தைங்களுக்கும் வந்து தூக்கம் வந்துருச்சு. ஏன்னா 9:30 10 o'clockக்குள்ளே நான் வந்து அவங்கள தூங்க வைக்கணும். ஏன்னா காலையில் அவங்கள 7 o'clock தான் நான் வந்து எழுப்புவேன். அவங்கள வந்து 8 o'clock நான் கிளப்பி அனுப்பிடுவேன். ஸோ அவங்களோட ஹெல்த்தையும் நம்ம வந்து மைண்டில் வச்சு தான் நம்மளோட ஒர்க்கையும் நம்ம வந்து பார்க்கணும். கரெக்டாக வந்து 10 o'clock 10:30 கிட்ட நான் வந்து இந்த கேக்கை முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் டைம் மார்னிங் வந்து இப்போ வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது இந்த டைமில், வீடியோ நான் வந்து எடுத்துருக்க டைமில். பட் இப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது மழை வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து பெஞ்சிக்கிட்டு இருக்குது.
காலையில் வந்து மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக நமக்கு வந்து இருக்கணும். நம்மளோட ஹெல்த்து, பெண்களுக்கு முதல்ல வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறைய ஒர்க், அது மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. நம்ம வந்து மைண்டை ரொம்ப கூல் டவுனாக வச்சுருக்கணும் அப்படின்னா நம்மளை நாமளே மோட்டிவேட் பண்ணிக்கணும். நம்மளோட ஒர்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி நாம் வந்து மாற்றிக்கணும். இன்றைக்கி மார்னிங் வந்து சாட்டர்டே. இப்போ நான் வந்து செடிகளுக்கெல்லாம் வந்து தண்ணீர் வந்து விட்டுட்டு இருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால செடியெல்லாம் ரொம்ப வாடுற மாதிரி இருக்குது. ரொம்ப மனசு கஷ்டத்தோடு தான் நான் வந்து தண்ணீர் விடுற மாதிரியே எனக்கு இருந்தது. செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னோடய ரொட்டீன். இன்றைக்கி எனக்கு ஒரு கேக் ஆர்டர் வந்து இருந்தது. அது இதுதான். பார்க்க எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். என்னோடய ரொம்ப பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர் என்னோடய கேக் பேக்கிங்கும், அப்புறம் என்னோடய கார்டன் க்ளீனிங்கும், என்னோடய டியூஷனும் தான். இந்த மூணு தான் வந்து என்னையே வந்து நான் யார் அப்படின்ற என்னை வந்து காட்டுறதுக்கு எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். காலையில் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மழை பெய்யலை அப்படின்னு வருத்தப்பட்டனோ அதே மாதிரி மதியத்துலேருந்தே கொஞ்சம் வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சது. இன்றைக்கி சாட்டர்டே அப்படின்றதுனால மார்னிங் வந்து இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து சிம்பிளாக வந்து ஒரு தோசை சுட்டு வல்லாரக்கீரை அந்த பொடி வச்சு தான் கொடுத்து அனுப்பிட்டேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு மதியம் லன்ச்சு வந்து அக்கா பிள்ளைங்களும் வந்து அதே ஸ்கூலில் தான் படிக்கிறனால அக்காவை கொடுத்து விட வந்து சொல்லிட்டேன். அக்கா கொடுத்து விட்டுட்டா. இன்றைக்கி நானும் தம்பி என்னோடய அப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்கோம். ஸோ வந்து எங்களுக்கு வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் தலை தலைன்னு வளைஞ்சு நிற்கிற முருங்கைக்கீரை பொரியல் தான் வந்து செய்கிறதுக்காக நான் வந்து எடுத்திருக்கிறேன். சாரலும் நல்லா வந்து அதிகமாகவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்துகிட்டே இருந்தது. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை, மழையில் நனைஞ்ச முருங்கைக்கீரை பார்க்கவே தெரியும் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது அப்படின்ட்டு. முருங்கை மரம் வந்து ஒன்று மட்டும் வீட்டில் இருந்தால் போதும். நம்ம வந்து நினச்ச நேரம் எந்த ஒரு காயும் இல்லையா, முருங்கைக்கீரையை பிடுங்குவோமா, முருங்கைப்பூ இருக்குமா, முருங்கைக்காய் இருக்குமா, இதில் எதனாலும் நம்ம எந்த ரெசிபினாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒன்றுமே முடியலை அப்படின்னா முருங்கைக்கீரை இட்லி பொடி மாதிரி செஞ்சு முருங்கைக்கீரை சாதமாக கூட நாம் வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு விஷயங்கள் இதில் நம்ம வந்து செய்ய முடியும். எந்த ஒரு காயோ இதுக்கு வந்து நமக்கு வந்து தேவை கிடையாது. முருங்கைக்கீரை வந்து வதக்கும் பொழுது லைட்டாக உப்பு போட்டு அந்த கீரையோட நிறம் வந்து மாறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இறக்கிடணும். அப்புறம் இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பொரியலுக்கு நான் வந்து மிளகு சாதம் தான் செஞ்சுருக்கிறேன். இதை லைட்டாக நம்ம வந்து எண்ணெயில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, அப்புறம் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்ச சாதத்தையும் சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு பொடி நாம் வந்து சேர்த்துக்கணும். பெய்கிற சாரல் மழைக்கு இந்த மிளகு சாதமும் முருங்கைக்கீரையும் சூப்பரான காம்பினேஷனாக இருந்தது. நானும் தம்பியும் மிளகு சாதம் வந்து எடுத்துக்கிட்டோம். அப்பா வந்து கீரையும் தயிரும் தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. தயிர் நிறைய பேர் கீரையோடு சாப்பிட மாட்டாங்க, ஆனால் எங்கள் அப்பா வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அப்பாவுக்கு வந்து மோரை வந்து தயிரை வந்து மோராக மாற்றிட்டு அதை வந்து கீரை பொரியல் வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி வந்து கொடுத்துட்டோம். சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் முருங்கைக்கீரையும் கீரையும் வச்சு சாப்பிட்றதுக்கு. ஆனால் இன்றைக்கி நான் வந்து மிளகு சாதம் செஞ்சதுனால மிளகு சாதமும் கீரையும் எடுத்துக்கிட்டேன்.
மிளகு சாதமும் கீரையும் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ஒரு நாளாச்சும் எல்லோரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட ஹெல்த்தும் வந்து இதில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதில் இருக்குது. முருங்கைக்கீரையிலையும் மிளகுலையும் தாராளமாக இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் காட்டின எல்லா ரெசிபிலையுமே வந்து அதிகமாக நம்ம கடையில் கொடுத்து வாங்கின எந்த ரெசிபியுமே இல்லை. எல்லாமே வீட்டில் இருந்து நம்ம வந்து செஞ்ச ரெசிபி தான். ரிலாக்ஸாக ஒரு ஈவினிங் இன்றைக்கி சாட்டர்டே வந்து நல்லா சாரல் விழுந்துகிட்டே இருந்தனால டியூஷனுக்கு வந்து லீவ் விட்டுட்டேன். டியூஷன் இருந்தாலும் நமக்கு வந்து கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். ஆனால் இல்லைனாலும் ஒரு நாள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிலாக்ஸாக இருக்கணும்னு தான் தோணுது. அது ஏன்னு தெரியலை. இன்றைக்கி சூப்பராக வந்து ஒரு காஃபியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து முறுக்கும் தான், கார முறுக்கு எடுத்திருந்தேன். வெளியில் மழையை பார்த்துட்டே காஃபி குடிக்கிறதே வந்து தனி வந்து ஒரு சுகந்தான்னு சொல்ல முடியும். உங்களை என்ன மாதிரி டீ அல்லது காஃபி லவர் இருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஈவினிங் குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் நேரம் வெளியில் வந்து மழை பெய்யறதுனால வராண்டாவில் வந்து விளையாண்டாங்க. அவங்களையும் வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டே டீயும் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட பணம், நேரம், ஆரோக்கியம் இது எல்லாமே மிச்சப்படுத்துறதுக்கு ஒரு சில விஷயங்களை நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.